Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முதல் முறையாக இயற்கை எரிவாயு இன்ஜின் பேருந்துகள் இயக்கம், அதிகாரிகள் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களின் 20,160 பேருந்துகள் மூலம் தினசரி சுமார் 1.76 கோடி பொதுமக்கள் பயணம் மேற்கொள்கின்றனர். மேலும் போக்குவரத்து கழகங்களின் மொத்த செலவில் சுமார் 27% டீசலுக்காக செலவிடப்படுகிறது. இந்நிலையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த சுருக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, அதாவது CNG மற்றும் திரவநிலை இயற்கை எரிவாயு LNG பேருந்துகளை பரீட்சார்த்த முறையில் இயக்கிட முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தவிர மற்ற 7 அரசு போக்குவரத்து கழகங்களில் தலா 2 பேருந்துகளில் இயற்கை எரிவாயு பயன்படுத்தி இன்ஜினில் மறுசீரமைப்பு செய்து மொத்தம் 14 பேருந்துகள் இயக்கி சோதனை செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த ஜூன் மாதத்தில் முதல் கட்டமாக மாநகர் போக்குவரத்து கழகம் மற்றும் விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 4 திரவ நிலை இயற்கை எரிவாயு பேருந்துகள் மற்றும் கும்பகோணம் போக்குவரத்து கழகத்திற்கு 2 CNG பேருந்துகள் என மொத்தமாக 6 பேருந்துகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் மக்கள் பயன்பாட்டிற்காக இயற்கை எரிவாயு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகமும் தற்போது இயற்கை எரிவாயு பேருந்தை இயக்கத்தை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறியதாவது: திருச்சி முதல் சென்னை வழித்தடத்தில் இது இயக்கப்படுகிறது. பல கட்ட ஆய்வுகள் நடத்தி ஒரே ஒரு பேருந்தில் மட்டும் இன்ஜினை மறுசீரமைப்பு செய்து கடந்த 12ஆம் தேதி சோதனை ஓட்டம் நடத்தினோம். தற்போது இந்த பேருந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. திருச்சி முதல் சென்னை திருச்சி வழித்தடத்தில் ஒரு முழு பயணத்திற்கு சராசரியாக 660 கிலோமீட்டர் வரை இருக்கும். ஒரு முறை முழுமையாக எரிவாயு நிரப்பினால் இந்த வழித்தடத்தில் பயணத்தை முழுமையாக நிறைவு செய்ய முடியும். டீசல் பேருந்துகளுடன் ஒப்பிடும்போது கிலோமீட்டருக்கு ரூபாய் 5 வரை எரிவாயு பேருந்துகளில் சேமிக்க முடியும். பேருந்துகள் இயக்கத்தை ஒரு மாதம் முழுமையாக கண்காணித்தால் சேமிப்பின் அளவை சரியாக கணக்கிட முடியும். இவ்வாறு அவர்கள் கூறினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.